PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டைரக்டர் பொன்ராம் அவர்கள் 2 வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் போன்ற படங்களை கொடுத்துள்ளார். சீமராஜா, டிஎஸ்பி போன்ற தோல்வி படங்களையும் கொடுத்துள்ளார். எம்ஜிஆர் மகன் போன்ற படங்களை இயக்கிய பொன்ராம் அவர்கள் ஒரு கதையை வைத்துக்கொண்டு விஜய் சேதுபதி அவரிடம் சென்று கால் ஷூட்டிங் கேட்டுள்ளார். விஜய் சேதுபதிக்கு டைம் கிடைக்காததால் அந்த கதையில் நடிக்க மறுத்துவிட்டார். சிவகார்த்திகேயனிடம் போய் கேட்டது, நான் பிஸியாக இருக்கிறேன், இப்போது என்னால் கால் ஷூட்டிங் கொடுக்க முடியாது என்றார். அதுபோல நடிகர் சூரியிடம் போய் கேட்டபோது நானும் இப்போ பிஸியாக இருக்கிறேன் என்று சொன்ன உடனே பொன்ராம் அவர்கள் யாரை வைத்து இயக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் நடித்துக் கொண்டிருக்கும் படத்தடம் ஷூட்டிங் போய் கொண்டிருக்கிறது. அங்கு சென்று போய் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியனிடம் கதை சொல்லிவிட்டார். கதை சொல்லி முடித்துவிட்டு ஓகே, இந்த படத்தில் நடிக்கலாம் என்று சண்முக பாண்டியன் அவர்களும் கதை கேட்டுவிட்டு ஓகே சொல்லியிருக்கிறாராம். யாரும் நடிக்காததால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடம் கடைசியாக சென்று இவரை வைத்து இயக்கலாம், இவரிடம் கேட்டு பார்க்கலாம் என்று கேட்டவுடனே கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் கதை கேட்டுவிட்டு ஓகே, கதைக்கு நான் நடித்து தருகிறேன் என்று ஒப்புதல் கொடுத்துள்ளார். இந்த படைத்தலைவன் படம் முடிந்த பிறகு ஷூட்டிங் தொடரும் என்று பொன்ராம் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில். கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை வைத்து அடுத்து இயக்கும் இயக்குனர் பொன்ராம் அவர்கள் இயக்கியுள்ளார். ரஜினி முருகன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் போன்ற காமெடி படங்களை கொடுத்த பொன்ராம் அவர்கள் கேப்டன் மகனை வைத்து இயக்கிறார்.